EyeTamil டிவியின் ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எல்லோருமே எதிர்பார்த்திருந்த ஒரு திரைப்படம் தான் இந்த தக் லைஃப் திரைப்படம். மணிரத்னத்துடைய இயக்கத்துல ஏஆர் ரஹ்மானுடைய இசையில நம்ம கமலஹாசன், எஸ்டிஆர் இப்படின்னு சொல்லி முக்கியமானவங்க எல்லாமே இணைந்து வந்த ஒரு திரைப்படம் தான் இந்த தக் லைஃப் திரைப்படம். ஆனா நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த திரைப்படம் வந்ததான்னு கேட்டா கிடையாது. இந்த ஒரு திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததா எஸ்டிஆர் வந்து யாரோடு இணைந்து பணியாற்ற போறாரு என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதற்கு முன்னாடி வந்து நிறைய பேருக்கு பதிலும் தெரியும். ஏன்னா எஸ்டிஆருடைய 49, 50, 51வது திரைப்படங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வந்து வெயிட்டிங்ல இருக்க நிலையில முக்கியமான ஒரு இயக்குனரோடு வந்து நம்ம எஸ்டிஆர் வந்து இணைந்திருக்காரு. அதுதான் இயக்குனர் வெற்றிமாறன். வெற்றிமாறனும் நம்ம எஸ்டிஆரும் சேர்ந்தா அந்த ஒரு திரைப்படம் எப்படி இருக்கும்ன்றத நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த ஒரு திரைப்படம் வடசென்னைய கதைக்களமா கொண்டு உருவாகக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. இது ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம். தக் லைஃப் கேங்ஸ்டார் திரைப்படம்னு சொன்னீங்க, ஆனா அங்க எதுவுமே இல்லையே, கேங்ஸ்டாரா அப்படியெல்லாம் எதுவும் இருந்துச்சு என்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு அதாவது வெற்றிமாறன் சரி நம்ம எஸ்டிஆர் இவங்க இணையிற இந்த ஒரு திரைப்படம் பக்கா கேங்ஸ்டார் திரைப்படமா இருக்கும்ன்றத சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய படப்பிடிப்பு பணிகள் கூட வருகின்ற ஜூலை மாதத்துல ஆரம்பிக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. tamil சினிமால நிறைய நடிகைகள் இருக்காங்க. ஆனா இவங்கள நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க தான் அனுஷ்கா ஷெட்டி. இவங்க வந்து tamil, தெலுங்குன்னு சொல்லி ரொம்ப பிஸியான நடிகையா வந்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதிலும் குறிப்பா இவங்களுடைய திரைப்படம்னு நம்ம சொன்னா இந்த பாகுபலி திரைப்படத்தை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. இந்த ஒரு திரைப்படத்துக்கு பிறகு அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த திரைப்படங்கள் பாகுபலி அளவுக்கு வந்ததான்னு கேட்டா கிடையாது. ஸோ அதுக்கு பிறகு வந்து இவங்களுடைய உடல் எடையும் அதிகரிச்சது, திருப்பி உடல் எடையை குறைச்சாங்க. ஆனாலுமே வந்து இவங்களுடைய படத்துக்கான முக்கியத்துவம் வந்து கிடைக்கலன்னு சொல்லலாம். அதற்கு பிறகுதான் இப்போ காதி என்ற ஒரு திரைப்படத்துல வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்துல நம்ம விக்ரம் பிரபுவும் முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாரு. இப்படி நம்ம அனுஷ்கா வந்து ரொம்பவே குறைவா ஒவ்வொரு படத்தை வந்து சூஸ் பண்ணி அவங்க வந்து நடிச்சிட்டு வராங்க. அடுத்த கட்டமா இப்ப tamil ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அனுஷ்கா ஏன் தமிழ்ல ஒரு திரைப்படத்தை நடிக்க மாட்டேன்றாங்க, இனிமே அவங்களுடைய திரைப்படத்தை நம்ம தமிழ்ல எதிர்பார்க்க முடியாதோன்ற மாதிரி எல்லோருமே யோசிச்சுட்டு இருக்கப்பா இப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் இவங்க இருவருடைய கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் தான் கைதி திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பாகம் 2 உருவாக போகுதுன்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம அனுஷ்கா முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம கார்த்தியும் அனுஷ்காவும் அலெக்ஸ் பாண்டியன் திரைப்படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க இருவரும் கைதி பாகம் 2ல நடிக்க போறாங்களாங்கிறது எல்லோருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாவும் இது நடந்தா நல்லா இருக்குமேன்ற அளவுக்கு வந்து இருக்கு. சரி பார்க்கலாம், கைதி பாகம் 2 நம்ம அனுஷ்கா கார்த்தி இணைந்தால் இன்னுமே சூப்பரான ஒரு திரைப்படமும் மாசான திரைப்படமா வரும்.
நடிகை கீர்த்தி சுரேஷுடைய நடிப்புல இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்திருந்தோம். ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு வந்து இவங்க தெலுங்கு திரைப்படத்துடைய ரீமேக்கான ஹிந்தி மொழியில வந்து பேபி ஜான் திரைப்படம் வந்து உருவாகின்றது. அந்த திரைப்படம் பெரிய அளவா வெற்றி பெறவே இல்லைன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து நம்ம கீர்த்தி சுரேஷ் வந்து ரிவால்வர் ரீட்டா என்ற ஒரு திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படமும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வந்து திரைக்கும் வருது. அதாவது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை வந்து திரையிட இருக்காங்க. இந்த படம் தொடர்பான ஒரு டீசரையும் தற்போது படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. tamil சினிமால முன்னணி இயக்குநர்கள ஒருத்தரா இருப்பவர் தான் இயக்குனர் வினோத். இவர் வந்து நேர்கொண்ட பார்வை, வலிமை, தீரன் அதிகாரம் ஒன்று, சதுரங்க வேட்டை இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படங்கள் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படங்களா இருந்தது. அஜித்தினுடைய தொடர்ந்து 3 திரைப்படங்களை வந்து இவர் இயக்கியிருந்தாரு. அதற்கு அடுத்து இப்ப நம்ம தளபதியினுடைய ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து வினோத் அவர்கள் வந்து இயக்கிட்டு வர்றாரு. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாமே வந்து இப்போ நடந்து முடிந்து அடுத்த கட்ட பணிகளையுமே வந்து படக்குழுவினர் செய்துட்டு வராங்க. படமும் கூட அடுத்த வருடம் பொங்கலுக்கு வந்து திரைக்கு வருது. இந்த நிலையில இப்ப எல்லா இயக்குனர்களுமே வந்து தயாரிப்பாளர்களா மாறிட்டு வராங்க. அந்த வரிசையில இயக்குனர் வினோத்தும் வந்து தயாரிப்பாளரா வந்து மாறுறாரு. அவருடைய புதிய தயாரிப்பு நிறுவனத்துல வந்து ஒரு திரைப்படத்தை வந்து எடுக்கிறாரு. அந்த திரைப்படத்தை யார் வந்து இயக்க போறானா, நம்முடைய இயக்குனர் பிரம்மா வந்து இந்த திரைப்படத்தை இயக்க போறாரு. அந்த திரைப்படத்துல கதாநாயகனா யார் நடிக்க போறானா, சின்ன திரை மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில புகழ்பெற்ற ராஜு தான் அடுத்ததா வினோத்துடைய திரைப்படத்துல நடிக்கக்கூடிய நடிகரா இருக்காரு. tamil சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தரா இருப்பவர் தான் நடிகர் தனுஷ். இவர் இயக்குனராகவும் ஒரு சில திரைப்படங்களை வந்து இயக்கிட்டு வராரு. அடுத்த கட்டமா சேகர் கமுலாவினுடைய இயக்கத்துல குபேரா என்ற ஒரு திரைப்படத்துல நடிகர் தனுஷ் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துல ராஷ்மிகா மற்றும் நாகார்ஜுனா வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து எப்போ திரைக்கு வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் 20ஆம் தேதி திரைக்கும் வருது. இந்த திரைப்படத்தினுடைய பாடல்களையுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். படம் வந்து எப்போதுமே வந்து எல்லோருமே எதிர்பார்ப்பாங்களே, பெரிய அளவான ஒரு திரைப்படம் வெற்றியான திரைப்படமா மாறும்னு. இந்த ஒரு திரைப்படம் அப்படி மாறுதா இல்லையான்னு திரைக்கு வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். படத்தினுடைய ட்ரெய்லருக்காக எல்லோருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை படக்குழுவினர் நாளைய தினம் வெளியிட இருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சியெல்லாம் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.